ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதே நமஹ. ஓம் சாம் சோம் சரவணபவாய நமஹ. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். நம்ம காலையில் எழுந்தவுடன் என்ன பார்க்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. முதல்ல நீ க கண்ணை பாரு, உன்னுடைய கையை நீ பார்த்துக்கோ, தீபத்தை பாரு அப்படிம்பாங்க. எல்லாரும் எல்லாத்துக்கும் ஒத் பார்க்குறத விட ஒரு குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் அவர்களுக்கு உகந்த அந்த ராசிக்கு உகந்த ஒரு பொருட்களை பார்த்தா அந்த நாள் இன்னும் இனிய நாளாகும் அப்படிங்கிறதான் பொதுவான கருத்து. அப்போ எப்படி நம்ம பார்க்குறது உங்கள் ராசி வந்து அப்படி? இது வரைக்கும் நான் வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம் வரைக்கும் போட்டுட்டேன், கன்னிக்கும் போட்டுட்டேன். இப்போ வந்து கடகராசிக்கு போட போகிறேன். ஸோ கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த வீடியோவை பார்த்து காலையில் எழுந்தவுடன் அவர்கள் இதையெல்லாம் பார்த்தால் நிச்சயமாக அந்த நாள் இனிய நாளாகும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கான வழிகள் பிறக்கும், கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ இப்போ கடகராசிக்காரர்கள்லாம் தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள் அந்த வீடியோவை. அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வரல, இப்போ தான் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் கிடைக்கட்டும். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போவோம். பொதுவாக கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், கடகராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டால் சந்திர பகவான் தான். சந்திர பகவான் வந்து எப்போவுமே வந்து குளிர்ச்சியை கொடுக்குறார். அதே நேரத்தில் வந்து பதினஞ்சு நாள் வளர்பிறை, பதினஞ்சு நாள் தேய்பிறை அப்படி கணக்கில் வர்றார். அப்போ அந்த வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் என்பது இந்த கடகராசிக்காரர்களுக்கு எப்போவுமே இருக்கும். அதனால் அவர்கள் காலை எழுந்தவுடன் எதை பார்த்தால் மிகச்சிறப்பாக இருக்கும் என்று சொன்னால், முதல்ல ராசி அதிபதி, அந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான். அப்போ சந்திரனுடைய புகைப்படம், சந்திரனுடைய படங்கள் இருந்தாலும் பார்க்கலாம். இதை இப்போ இதில் எடுத்திருப்பாங்க இல்லையா, ஸ்பேஸில் எடுத்து போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி படங்கள் இருந்தாலும் பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்க சந்திரனுடைய ப படங்களை பார்க்கலாம். அதே மாதிரி தாயின் காலை தொட்டு கூட வணங்கலாம் தினசரி. அம்மாவுடைய காலை தொட்டு கும்பிட்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த நாள் பூரா இனிய நாளாக அமையும். அவங்கவுங்க அவங்க குலதெய்வத்தை பார்த்து கும்பிட்டுக்கலாம். காலையில் காலை எந்திரிச்சோன்னே குலதெய்வத்தை மூ மூஞ்சில் முகம் முழித்து அவங்கள அவங்களுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொள்வது ரொம்ப சிறப்பாகும். ஸோ அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதாவது கடகராசி வந்து பெண் ராசியாக இருக்கிறதுனால தெய்வத்தில் தெய்வத்திலேயே அந்த பெண் தெய்வங்களை கும்பிட்றது இவங்களுக்கு உடனே எல்லாமே நன்மையாக நடக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜலம், ஒரு ஒரு இதில் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணியை உடனே பார்க்கலாம். காலைல எந்திரிச்சோன்னு தன்னுடைய முகத்தை தண்ணியில் பார்க்குற போது இந்த கடகராசிக்காரர்களுக்கு தோஷங்கள், அந்த அந்த முக தோஷங்கள், திருஷ்டிகள் எல்லாமே விலகும். அதனால் அதை ஒன்று பார்த்துக்கலாம். அப்புறம் உப்பு உப்பை பார்க்கலாம் காலைல எந்திரிச்ச உடனே. இந்த கடகராசிக்கும் உப்புக்கும் தொடர்பு உண்டு. ஏன்னா சந்திரனுடைய அது அனுகிரகம் இருந்தால் தானே கடல்லேருந்து உப்பெல்லாம் வருது. அதனால் அந்த உப்பை பார்க்கலாம் காலைல எந்திரிச்ச உடனே. அரிசியை பார்க்கலாம். தானியம்ங்கிறது அரிசி சந்திரனுக்கு, அதனால் அரிசியை பார்க்கலாம், நெல்லை பார்க்கலாம். இந்த மாதிரி விசேஷமாக எல்லாத்தையும் பார்க்கலாம். அப்புறம் நல்முத்து மோதிரம் போட்டிருக்கிறவங்க அந்த மோதிரத்தை பார்க்கலாம். காலை எந்திரிச்சோன்னா மோதிரத்தை பார்த்துக்கலாம். நல்முத்து மோதிரம் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த ஈய ஈயத்தில் ஏதாவது ஒரு பொருட்கள் இருந்தால் அதையும் பார்த்துக்கலாம். ஈயத்தில் ஒரு டாலர்கள் கழுத்தில் போட்டிருக்காங்களா அதையும் பார்த்து இது பண்ணிக்கலாம். அது மாதிரி விசேஷமாக அம்பாளுடைய கௌரியினுடைய படம், அம்பாளுடைய படம் இருந்தாலும் பார்த்து கும்பிட்டுக்கலாம். ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமஹே தன்னோ சோம பிரச்சோதயாது என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய மந்திரத்தை தினசரி காலைல எந்திரிச்சோன்ன ஒரு தரமாவது சொன்னாலே போகிறோம், நிச்சயமாக அந்த நாள் இனிய நாளாகும். அதனால் எல்லோரும் இந்த கடகராசி பிறந்த எல்லாரும் இதை நான் சொன்னதெல்லாம் பார்த்து அந்த நாள் இனிய நாளாக மாற்றிக்கொண்டு இன்னும் வரும் நாட்கள் அனைத்தையுமே இனிய நாளாக ஆக்கி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. கடகராசிகள் பிறந்த எல்லாரும் இதை பார்க்கட்டும். நன்றி.